வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் தீவக அணி குறித்து பார்க்கலாம். தீவகம் என்றால் விளக்கு என்று பொருள். இருட்டான இடத்தை எப்படி ஒரு விளக்கு தனது வெளிச்சத்தால் ஒளிரச் செய்கிறதோ அதுபோல செய்யுளில் ஏதேனும் ஓர் இடத்தில் இருக்கும் சொல் அப்பாடலின் முழு பொருளோடும் பொருந்தி ஒளிவிடுவது தீவக அணி எனப்படும். எடுத்துக்காட்டாக, சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழுகுருதி பாய்ந்து இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து என்ற பாடலில் முதல் சொல்லாக அமைந்துள்ள சேந்தன என்னும் சொல்லிற்கு சிவந்தன என்று பொருள். இச்சொல் இப்பாடலில் அமைந்துள்ள ஒவ்வொரு தொடரோடும் சேர்ந்து பொருந்தி நின்று வேந்தனின் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தடந்தோள் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்புகள் சேந்தன, குருதி பட்டு பறவைகள் சேந்தன என பொருள் தருகின்றது. அதாவது வேந்தனின் கண் சிவந்தன, பகைவேந்தர்களின் தடந்தோள் சிவந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சிவந்தன, அம்புகள் அனைத்தும் சிவந்தன, குருதி மேலே பட்டு பறவைகள் அனைத்தும் சிவந்தன என பொருள் தருகின்றது. சிவந்தன என்ற பொருளை தரும் சேந்தன என்ற சொல் பாடலின் எல்லா தொடர்களோடும் சேர்ந்து நிற்பதால் மட்டுமே எவையெல்லாம் சிவந்தன என்பதை இப்பாடலின் பொருள் உணர்த்துகின்றது. விளக்கின் ஒளி போல் சேந்தன என்ற சொல்லின் ஒளியால் தான் இப்பாடலின் பொருள் விளக்கம் பெறுகின்றது. எனவே இது தீவக அணியாகும். இந்த தீவக அணி முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என மூன்று வகைப்படும். அதாவது ஒரு பாடலில் அமை அமைந்துள்ள முதற் சொல், அதாவது பாடலின் முதலில் அமைந்துள்ள சொல் செய்யுள் முழுவதும் பொருள் எனும் வெளிச்சத்தை தந்தால் அது முதல் நிலை தீவகம். இந்த சேந்தன என்ற சொல் முதல் நிலை தீவகம் ஆகும். அதுபோல பாடலின் இடையில் இருக்கின்ற சொல்லானது பாடல் முழுமைக்கும் ஒளி தந்தால் அது இடைநிலை தீவகம்.
ஒரு பாடலின் கடைசியில் இறுதியில் உள்ள சொல்லானது பாடல் முழுமைக்கும் பொருளெனும் ஒலியை தந்தால் அது கடைநிலை தீவகம் எனப்படும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.